அனைவருக்கும் வணக்கம். விழிப்புணர்வின் முக்கியத்துவம். நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும், அதாவது ஒவ்வொரு கணத்திலும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பதினால் நாம் இந்த வாழ்க்கையில் இந்த கணத்தில் வாழத் தொடங்குகின்றோம், அதாவது நிகழ்காலத்தில் வாழத் தொடங்குகின்றோம். இந்த கணத்தில் அந்த கணத்தில் விழிப்புணர்வோடு வாழ்வதினால் நாம் கடந்த கால நினைவுகளும் எதிர்காலத்தை பற்றிய யோசனைகளும் நமக்கு வராது. நிகழ்காலத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனை முழு மனதோடு, முழு திறமையோடு, முழு அர்ப்பணிப்போடு நாம் செய்ய தொடங்குவோம். இது அந்தந்த கணத்தில் வாழக்கூடிய ஒரு விழிப்புணர்வின் ஒரு மகத்துவம். இந்த விழிப்புணர்வாக நாம் வாழ்வது என்பது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த கணத்தில் வாழ்வது என்பது ஒரு நடிப்பு போல தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் பழக்கம் இல்லாத காரணத்தினால் இது ஒரு நடிப்பு போன்று இருக்கும். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த நடிப்பு தான் உண்மை என்று நமக்கு புரிய வந்துவிடும். ஒன்ஸ் நமக்கு புரிய வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை இந்த கணத்திலேயே நாம் வாழ ஆரம்பித்து விடுவோம். இதைத்தான் நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் தியானத்தன்மைன்னு சொல்கிறது இதைத்தான். இதை நாம் பழகி கொண்டோமே என்றால் நாம் வாழ்க்கை வாழும் பொழுதே என்ன அன்றாட செயல்களை நாம் செய்யும் பொழுதே இதே விழிப்புணர்வோடு தியானத்தன்மையோடு வாழ்க்கையை நாம் அணுகலாம், செய்யலாம். இதுதான் முக்கியத்துவம். இவ்வாறு நாம் வாழ்க்கை வாழும் பொழுது நமக்கு நம்முடைய முற்பிறவிகளின் ஞாபகம், ஒரு விழிப்புணர்வின் காரணமாக நமக்கு நிறைய விஷயங்கள், நமக்கு உள் உணர்வுகள், இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு வளர்ச்சி அடைவதற்கு அந்த எதையுமே ஆழ்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம், ஒரு நம்மை பற்றிய ஒரு புரிதல் நமக்கு வர ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியத்துவம். இது அந்தந்த கணத்தில் வாழக்கூடியது. நீங்கள் ஒரு 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று அவசியமே கிடையாது. 100 ஆண்டுகள் ஒரு மனிதன் வாழ்வதும் இந்த கணத்தில் வாழ்வதும் இந்த கணத்தில் முழுமையாக வாழ்வதும் இரண்டுமே ஒன்றுதான்.
100 ஆண்டுகள் என்று சொல்வது நாளை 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 நடக்கப் போவதை, எதிர்காலத்தை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த 100 ஆண்டுகள் என்பது அதுவும் நிகழ்காலத்தில் முழுமையாக இந்த கணத்தில் ஒரு செகண்டில் நம்ம வாழ்வதும் இரண்டுமே ஒன்று தான். ஏனென்றால் வாழ்க்கை என்பது இந்த கணத்தில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது, நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது தவிர நாளை 100 ஆண்டுகள் நாளை நாளை என்பதில் வாழ்க்கை கிடையாது. இதுவே வாழ்க்கையின் விழிப்புணர்வின் ஒரு முக்கியத்துவம். நாம் இந்த விழிப்புணர்வை கற்றுக்கொண்டோமே என்றால் இந்த விழிப்புணர்வின் காரணமாக நாம் நமக்கும் நல்லதை நிகழ்த்தி கொள்ளலாம். நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கும் நல்லதாக இருக்கும். அதன் காரணமாக இந்த உலகத்திற்கும் நல்லது. இந்த உலக அமைதிக்காக இந்த விழிப்புணர்வை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உலக அமைதிக்காக நம்முடைய ஒரு சிறு பங்கை அனைவரும் செய்ய வேண்டும். அதற்கு நாம் ஒரு 15 நிமிடம் தியானங்களை செய்ய வேண்டும். இதுவே வாழ்க்கையின் ஒரே நோக்கம், ஒரே முக்கியத்துவம். ஆகவே உலக அமைதிக்காக அனைவரும் தங்களுடைய பணியை சீர்பட நல்லபடியாக செய்ய வேண்டும். அதுவே 15 நிமிடம் கண்களை மூடி அமர்ந்து அமைதியாக அமர்வதே இதுவே ஒரு சிறந்த யுக்தியாகும். அனைவருக்கும் நன்றி.